Hi friends, welcome back to Sanuhasini channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாங்க. என்னடான்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, இது சுண்டக்காய் தான். இந்த சுண்டக்காய் குழம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 2 கரண்டி தயிர் எடுத்து அதில் உப்பு சேர்த்து நல்லா மோராக அடித்து எடுத்துக்கிட்டேங்க. இது எதுக்குன்னா சுண்டைக்காயை நம்ம ஊற போடுறதுக்கு தாங்க இந்த மாதிரி மோர் அடித்து சேர்த்துக்கிறோம். இதில் நம்ம இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ சுண்டைக்காயை இந்த மாதிரி நம்ம தட்டி தட்டி சேர்த்துக்கிறணும். அப்போ தான் இதில் இருக்கிற விதை எல்லாமே வந்துடுங்க. சுண்டைக்காய் வந்து விதையில்லாமல் இருந்தால் கசப்பு இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தட்டுறதுக்கு டைம் ஆயிரும். இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒரு கம்பியில் நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. சீக்கிரமாகவே நம்ம தட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா சுண்டைக்காயுமே தட்டி மோரில் போட்டு ஒரு 20 நிமிஷம் நம்ம இப்படியே ஊற விட்டோம்னா இதில் இருக்கிற விதை எல்லாமே வந்துடும். அதுவும் இல்லாமல் கசப்புமே இருக்காதுங்க. இது இப்போ ஊறட்டும். 20 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ கடாயில் எண்ணெய் நல்லா சூடேறவும் இந்த சுண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதே கடாயிலேயும் நம்ம இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு, உளுந்து, வெந்தயம் சேர்த்து இது நல்லா பொரியவும் இது கூட நம்ம இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, 3 பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு பற்கள் சேர்த்து இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கின உடனே இப்போ நம்ம 3 தக்காளியை வெட்டி வச்சது சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சுக்கலாங்க. தக்காளி இந்த அளவுக்கு வெந்த உடனே நம்ம இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூளும் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைசல் எடுத்து வச்சுக்கலாங்க. அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு குழம்பு நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. குழம்பு ஒரு கொதி வந்த உடனே இப்போ நம்ம வதக்கி வச்ச சுண்டைக்காயை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சு இறக்கணுன்னா சூப்பரான சுண்டைக்காய் குழம்பு ரெடிங்க. சுட சுட சாதம் எடுத்து அதில் இந்த குழம்பு ஒரு கரண்டி வச்சு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா அதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைங்க. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Sanuhasini சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.